அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் மாங்காய் பச்சடி வைக்க போகிறேன். பாருங்கள் செய்கிறதெல்லாம். மாங்காயை நல்லா கழுவி அள்ளி வச்சுருக்கேன். கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, அதுக்கு தேவையான அளவு வெல்லம், எவ்வளோனா போட்டுக்கலாம். வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி. இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன், காஞ்ச மிளகாயும் போடுறேன். கொஞ்சம் வெடிக்கும். ஈஸி தான், ஈஸியான பச்சடி தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் பச்சடி. கடுகு வெடிச்சிருச்சு. மாங்காய் நல்லா கிண்டணும் கொஞ்சம். அது ஒட்டு மாங்காய் செய்யணும். அது ஒட்டு மாங்காய் தான் புளிக்காது, நல்லாயிருக்கும். பசங்க அப்போ தான் சாப்பிடும். அது மற்ற நாட்டு மாங்காயெல்லாம் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதனால் ஒட்டுக்காய் தான் நாங்கள் செய்வோம். மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு. ஏன்னா இனிப்பு போடுறதுனால கொஞ்சம் உப்பு போட்டால் போதும். அது கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். நல்லா வதங்கிருச்சா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா மாங்காய் வந்து குழஞ்சிரும். அதனால் இது பண்ணுறது. இப்போது தண்ணி ஊற்றிட்டேன், மஞ்சத்தூள் போட்டுட்டேன், உப்பும் கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா அது வேகணும். வெந்த பிறகு நல்லா சுண்டி வரையில தான் வெல்லம் போடணும். இது கொஞ்சம் வேகட்டும், பார்ப்போம் அப்புறம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ மாங்காய் நல்லா வெந்துருச்சு. வெல்லம் போடணும். ஏன்னா முன்னாலே போட்டால் தண்ணியாக இருக்கும், அது இது பண்ணாது. வேணுங்கிற அளவு வெல்லம் போடணும். ஏன்னா இன்றைக்கி முதல்ல இனிப்போடு சந்திக்கலாம் மாப்பிள்ளை காலையில் பார்த்துக்குங்க. எல்லாம் கொஞ்சம் கொதித்த பிறகு நல்லா அந்த அந்த வாசம், பச்சை வாசம் போடணும்ல, அந்த வெள்ளை வாசம், அதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிட்டு இறக்கிற வேண்டியதான். இதுதான் வெள்ளை பச்சடி, மாங்காய் வெள்ளை பச்சடி. இன்றைக்கி வந்து வருஷப்பிறப்புக்கு முக்கியமாக வெள்ளை பச்சடி வைப்பாங்க அவங்களுக்கு. அதனால் முன்னாலே இனிப்பே வச்சுட்டேன். வாங்க செஞ்சு பாருங்கள் அவங்க வீட்லேயும், ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வெள்ளை பச்சடி வச்சிங்கன்னா. நல்லா கொதிச்சு கொஞ்சம் இது பண்ண பிறகு இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், வெள்ளை பச்சடி ரெடி. கொஞ்சம் சொல்கிறேன்.
பச்சடி ரெடி, மாங்காய் பச்சடி ரெடி. இப்போ வந்து.